சென்னையை வந்து பேஸாக வச்சிருக்கக்கூடிய AR jaffer sadiq அப்படின்றவர் தான் முக்கியமான ஒரு செயல்பட்டிருக்காரு இந்த விஷயத்தில், இந்த போதை கடத்தல் அப்படின்னா.
ம்.
அவரு கூட உடைந்தையாக இருந்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் வந்து இருந்திருக்காரு. தேவையே இல்லாமல் ஒருத்தர் வந்து குறை சொல்லுது ஒரு இங்கிதமற்ற செயல், பொறுப்பற்ற செயல்னு சொல்லி இதை உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியை கண்டிச்சே தீரணும். அஇஅதிமுகவில் தான் பிள்ளையார் சுழியே போட்டதா சொல்லலாம். முல்லை மாதிரி கேப் மாதிரி திருடனுங்க, இந்த போதை வஸ்து பொருட்கள் இந்த திமுகவுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சியிலையும் இருக்காங்கங்க. ஒருத்தர் வண்டி இன்வால்வ்டு. இந்த மங்கை படமும் ஏதோ ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்க அந்த ஹீரோ வந்து தேடப்படும் ஒரு குற்றவாளியாக இருக்கார்.
குற்றவாளி.
நாங்கள் அதாவது அண்ணாமலை சொல்லுவாருன்னா வந்து பொத்தாம் பொதுவாக சொல்கிறது இல்லைங்க, என்ன ஏதுன்னு ஆதாரப்பூர்வமாக சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போல ஒரு தவறான செயல், ஒரு மட்டமான செயல் இல்லை, அறிவற்ற செயல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். திமுக ஆட்சியில் இருக்காங்க சார், நாளைக்கு டோட்டலாக டிஸ்மிஸ் ஆகிடும் அந்த மாதிரிலாம் பாதுகாத்தாங்கன்னா அந்த குற்றவாளி.
ஆ, ஆ, ஆ.
ஆமாமாங்க, இதில் வந்து jaffer sadiq மட்டும் கிடையாதுங்க, இவ்வளோ போல பலர் போதை கடத்தல, போதை மருந்து கடத்தலில் இருக்கிறாங்க. ரொம்ப கொடூரமாக இருக்குது இந்த போதை வஸ்து பொருட்களோட உபயோகத்தை காட்டுறது, வன்முறைகளை காட்டுறது, பெண்கள் பலாத்காரம் காட்டுறது, இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ம்.
அப்போ இவ்வளோ வருடங்களாக திமுக ஆட்சி, இப்போது பழைய அஇஅதிமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இப்போ இருக்கிற உளவுத்துறை, அன்று இருந்த உளவுத்துறை தமிழகத்தில் இதே மாதிரி மத்தியத்தில் இருந்த உளவுத்துறை என்ன பண்ணின்னு இருந்துச்சு? திமுக மட்டும்தான் இல்லை, அதில் மாற்றுக் கட்சிக்காரங்க கூட யாரும் மிரட்டி துட்டு வாங்கியிருக்கலாம்.
இருக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க தீனா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க சார்?
நல்லா இருக்கேன் தீனா, சொல்லுங்க தீனா.
சார், இப்போ நேற்றிலேருந்து ஒரு பரபரப்பான செய்தி. போதைப்பொருள் கடத்தல், சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்ல ஒரு கும்பல் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த கும்பலில் வந்து முக்கிய 3 பேர்கள் வந்து தமிழர்கள் சார்ந்தவராக இருக்கிறாங்க. இந்த தமிழர்கள் சார்ந்தவர்கள் வந்து முக்கிய மூளையாக செயல்பட்டிருக்கிறாங்க. இதில் இவர் யாரு, இங்கே என்ன ஒரு ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு?
அதாவது இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஏதோ வந்து சும்மா போதைப் பொருள் ஏதோ வந்து வச்சுட்டு இருக்காங்க, வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் வரவே அவங்க வந்து அங்கே போயிருக்காங்க. போயிட்டு செக் பிடிச்ச போது 3 பேர் மாட்டிருக்காங்க. மாட்டின போது யார் உங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, இது எல்லாமே சோர்சஸ் நமக்கு வந்தது தான், வந்த தகவல், நம்ம நேராக போய் கேட்கல, நமக்கு வந்த தகவல் பிரகாரம் என்ன.
ஓகே.
அப்போ அவங்க போய் விசாரிக்கும்போது அப்போ வந்து சென்னையில் இருக்க ஒரு முக்கியமானவர் தான் வந்து சப்ளை பண்ணுறாரு, ஒருத்தர் தான் கொடுக்குறாரு, சப்ளை பண்ணார். அப்புறம் அது யார் என்ன அப்படின்னு விசாரிச்சுக்காங்க. இது வந்து நேற்று நடந்த விஷயம் இல்லை, இது தொடர்ந்து ஒரு 3-4 நாளைக்கு முன்னால் வந்து நடந்திருக்கு அங்கே டெல்லியில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் விசாரணையில் வந்து பார்த்தது சென்னையை வந்து பேஸாக வச்சிருக்கக்கூடிய AR jaffer sadiq அப்படின்றவர் தான் முக்கியமான ஒரு செயல்பட்டிருக்காரு இந்த விஷயத்தில், இந்த போதை கடத்தல் அப்படின்னா.
ம்.
அவரு கூட உடைந்தையாக இருந்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இந்த jaffer sadiq யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு தமிழ் திரைப்படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு தயாரிப்பாளர்.
ஓகே.
புரியுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மார்ச் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த மங்கை அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து அவர் தான் தயாரிப்பாளராக இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இயக்குனர் அமீர் இருக்காருங்களே, அவர் வந்து இயக்கியிருக்க இறைவன் மிக பெரியவன் அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
ம். ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறமா வந்து இன்னும் ஒரு படமும் ஒன்று இருக்குது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து கோ ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. அந்த மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் ஒன்று தொடர்ந்து வேறு இந்திரான்னு ஒரு படம் வசந்த் ரவி நடிக்கிறார், அந்த படங்கள்லாம் தயாரிக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் வந்து இருந்திருக்காரு. ஏதோ ஒரு விங்கில் அந்த இதில் வந்து இருந்திருக்காரு.
அயலக அணி அந்த ஒரு போஸ்டிங்ல இருந்திருக்காரு.
ஓகேங்களா? இப்படிப்பட்டவர் தான் இந்த இவர். இது வந்து என்னன்னா இவர் வந்து இவர் தான் அப்படின்னு ஒன்று திமுகனா யார்?
ஆளும் கட்சி அந்த கட்சி
ஆளும் தமிழகத்தில் இருக்க ஆளும் கட்சி. பாஜக வந்து மத்திய அவங்களுக்கும் திமுக இது லட்டாட்டம் ஆச்சே.
மத்தியில் இருக்கிறாங்க.
இந்த மேட்ரு ஊதி பெருசாகணும்னு பெருசாக்கிட்டாங்க. அதில் தான் இப்போ பிரச்சனை. உடனே வந்து இந்த விஷயம் வந்து திமுகவுக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவர் திமுக அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து டிஸ்மிஸ் செய்கிறேன் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. ஆனால் அந்த அறிக்கை லெட்டரில் கூட வந்து மென்ஷன் பண்ணல என்ன காரணத்துக்கோசரம் டிஸ்மிஸ் பண்ணோன்னு.
மென்ஷன் பண்ணல.
ஏன்னா இந்த காரணத்துக்கோசரம் டிஸ்மிஸ் பண்ணோன்னு சொன்னாலே இவங்களாம் வந்து அதுக்கு சொன்ன மாதிரி ஆகிடுவாங்க.
மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியாக இருக்கும், அசிங்கமாகவும் இருக்கும்.
அதனால் அப்படி பண்ணிட்டாங்க.
இப்போ இவர் தயாரிப்பாளர்னு சொல்றீங்க, அப்புறம் திமுகவோட முக்கிய நிர்வாகியா இருக்கிறான்னு சொல்றீங்க. தயாரிப்பாளராக என்னென்ன படங்கள்லாம் இவர் வெளியிட்டிருக்கிறாரு, இதில் யாரெல்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க?
அதான் இப்போ நான் சொன்னேன் இந்த மங்கை அப்படின்ற ஒரு படம் சொன்னேன் இல்லைங்க.
ஒரு படம்
அந்த மங்கை படம் வந்து இப்போ மார்ச் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அது வந்து கஜேந்திரன் காமாட்சி, கஜேந்திரன் காமாட்சி யாரோ ஒருத்தர், குபேந்திரன் காமாட்சியா, அவர் தான் வந்து அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு.
குபேந்திரன் காமா
ஆனால் அதை கூட ஒரு தவறான தகவலை வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து ஒரு தவறான தகவல் வந்து ட்விட்டரில் போட்டிருக்காங்க.
கண்டனத்தை விட்டுருக்கு.
அந்த படத்தை வந்து kiruthika udhayanidhi வந்து இயக்கிறதா போட்டிருக்காரு. அதாவது என்ன சொல்லணும்னா முன்னாள் முதல்வருக்கு வந்து ஒரு செக்ரட்டரி, சரியான செக்ரட்டரி இல்லையான்னு. ஏன்னா இயக்கி இருக்கிறது வந்து வேற ஒருத்தர்.
வேற ஒருத்தவங்க
இதில் வந்து ஒரு போஸ்டரில் வந்து இயக்குனர் kiruthika udhayanidhi வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள வந்து இயக்குனர் இந்த படத்துக்குன்னு சொல்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமானது. அஇஅதிமுகவுக்கு வந்து திமுக மீது எதுனா வந்து கொள்கை அடிப்படையில் எதனா பிரச்சனைகள் இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், அந்த மாதிரிலாம் எது வேணா இருக்கலாம், அவங்க ஆளுங்கட்சி அவங்க எதிர்கட்சியாக. ஆனால் அதனால் வந்து தேவையே இல்லாமல் ஒருத்தர் வந்து குறை சொல்றது ஒரு இங்கிதமற்ற செயல், பொறுப்பற்ற செயல்னு சொல்லி இதை உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியை கண்டிச்சே தீரணும். அதே சமயத்தில் வந்து திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் யார், நம்ம ஸ்டாலின் இருக்காருங்க, அவரையும் உண்மையிலேயே கண்டனம் தெரிவித்து தான் தீரணும்.
மு.க. ஸ்டாலின் தெரிவிக்கும்
ஏன்னா ஒரு முதல்வராக இருக்கிறாரு அப்படின்னும் போது அவர் கைவசம் தான் உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது.
இருக்கு.
அந்த உளவுத்துறை இருக்கும்போது இது வந்து எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்த தகவலை 3 வருஷமாக பண்ணுறாருன்றாங்க.
3 வருஷம்னா இதுக்கு இவர்கள் மட்டும் தான் பொறுப்பேற்க முடியுமா சார்?
இல்லை இல்லை, அதை தான் நான் அதை சொல்ல வரேன். 3 வருஷமாக இவர் வந்து இந்த போதை பொருள் கடத்தலில் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஆளை வந்து ஒரு கட்சியில் வந்து திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னும் போது திமுகவுடைய உளவு, அதை ஆளும் திமுக உடைய அரசில் இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பாருங்க.
காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க.
அவர் கட்சியிலையும் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் இந்த விஷயம் தெரிஞ்சும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருக்காங்கன்னும் போது இது உண்மையிலே முதல்வரும் சரி, அதுக்கப்புறமா அந்த உளவுத்துறை அதிகாரிகளும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதில் வந்து பெரிய அறிக்கை விட்டார்.
ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு.
அதில் முதல் தப்பு வந்து kiruthika udhayanidhi சொல்லிட்டார்.
kiruthika udhayanidhi இயக்குனர் சொல்லிட்டார்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து 3 வருஷமாக தொடர்ந்து நடக்குது அப்படின்றாரு.
ம்.
அப்போ இதுக்கு வந்து அஇஅதிமுகவில் தான் பிள்ளையார் சுழியே போட்டதாக சொல்லலாம். ஏன்னா வந்து திமுகவுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா 2.75 வருடமாக தான் இருக்குது திமுக உடைய ஆட்சி.
ம். ஆட்சி
அப்போ அதுக்கு முன்பு இருந்த 3 மாதங்கள் தோராயமாக அப்படின்னும் போது அப்போ அஇஅதிமுக தான் ஆட்சி இருந்தாங்க. அப்போ அந்த அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே இவர் அந்த போதை கடத்தலை கண்டிப்பாக ஆரம்பிச்சிருக்கலாம். அப்படி ஆரம்பிச்சிருந்தார்னா அப்போ அன்று இருந்த முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமியோ இல்லை இதே பாஜக அரசு அப்பயும் இருந்துச்சு, அதே பாஜக அரசு தான் அப்போ இருந்த அந்த Narcotics Control Bureau NCB இருக்குல்ல, போதை தடுப்பு பிரிவு, அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க?
என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதே மாதிரி அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இருந்த உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, அதே ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய போதை தடுப்பு பிரிவு அவங்க என்ன பண்ணாங்க தெரியல.
தடுப்பு பிரிவு.
இதுக்கு வந்து உண்மையிலே எடப்பாடி பழனிசாமியும் வெட்கப்பட்டே தீரணும் அப்படின்னு தான் சொல்ல. ஏன்னா திமுகவும் சரி அஇஅதிமுகவும் சரி இன்னைக்கு எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சு ரைட்டு, ஆனால் அந்த அஇஅதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே வந்து இந்த போதை தடுப்பு நடந்ததுனால இதுக்கு உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமியோடைய அன்றைய அரசும் பொறுப்பேற்றுக்க வேண்டியது தான் என்னோட இது.
இப்போ தயாரிப்பாளரான jaffer sadiq இவர் வந்து இப்போ ஒரு சில படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, கட்சியில இருந்திருக்கிறாரு. இதுல முக்கியமா ஆச்சரியப்பட வேண்டிய என்ன விஷயமா இருக்குன்னா, அரசுக்கு பொது நிவாரண நிதியும் கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை இந்த கடத்தல் மூலியமான பணங்களா இருக்கலாமா?
அது நிறைய முல்லை மாதிரி கேப் மாதிரி திருடனுங்க, இந்த போதை வஸ்து பொருட்கள் இந்த திமுகவுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா கட்சியிலையும் இருக்காங்கங்க. அதில் வந்து திமுக, AIADMK, Congress, BJP, X, Y, Z எந்த கட்சியில் எல்லா கட்சியிலையும் முல்லை மாதிரி கேப் மாதிரி முடிச்சு வைக்கிங்க இருக்காங்க. அவங்க திருடுற காசை வந்து பதுக்கிறதுக்கு அவங்க கொடுத்து வச்சுக்காங்க, தன்னை பாதுகாக்கிறதுக்கு தான் ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி இவர் இருந்திருக்கலாம். அது திமுகவை மட்டும் சொல்ல முடியாது, திமுகவும் வைக்கப்படணும். அதே மாதிரி அஇஅதிமுகலையும் இருக்காங்க, பாஜகலையும் வந்து முன்ன கூட செய்தி வச்சு பல வழக்கில் இருக்கவங்களாம் வந்து சேர்ந்துருக்காங்க அதில்.
பல வழக்குகள்ல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க முக்கிய பதவி. இப்போ அந்த ஜேஎஸ்எம் பிக்சர், அந்த பிக்சர்ல வந்து ஒரு முக்கியமான திரைப்பட இயக்குனர் பேரையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவரோட பங்கு எந்த அளவுக்கு இதுல இருக்கும்?
இல்லை இல்லைங்க, அதாவது ஒரு இயக்குனர் அப்படின்னும் போது ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் கமிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, புரியுதுங்களா? படத்துக்கோசம் கமிட் ஆகும். அதனால் அதில் நடிக்கக்கூடிய நடிகருக்கு கண்டிப்பாக இன்வால்வ்டு இல்லை இயக்குனர் கண்டிப்பாக இன்வால்வ்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒருத்தர் வண்டி இன்வால்வ்டு, அந்த மங்கை படமும் ஏதோ ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்க அந்த ஹீரோ வந்து தேடப்படும் ஒரு குற்றவாளியாக இருக்கார்.
குற்றவாளி
நாங்கள் அந்த AR Jaffer Sadiq, அந்த சலீமும் இன்னொன்று நினைக்கிறேன் அவர் பேர்.
சலீம், இவங்கெல்லாம் சகோதரர்கள்னு சொல்றாங்க.
இவங்க எல்லாரையுமே வந்து காவல்துறையோட தேடுதலில் இருக்கிறாங்க, அந்த NCB வந்து தேடின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்ப அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வழக்குல வந்து விசிக ஆட்களும் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாயிருக்கு.
அதாவது அண்ணாமலை சொல்லுவாருன்னா வந்து பொத்தாம் பொதுவாக சொல்கிறது இல்லைங்க, என்ன ஏதுன்னு ஆதாரப்பூர்வமாக சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களும் தண்டனைக்கு உட்பட்டவங்க தான். ஏன் இவ்வளோ பேசுகிறாங்களே, இதில் வந்து பாஜக ஆட்சி வந்து இதில் இருந்துச்சுல, அது பேர் என்ன, பெங்களூரில் இருந்தபோது ஒரு நடிகை சஞ்சனா கல்ராணி அவங்க வந்து போதை வஸ்து பொருட்களை யூஸ் பண்ணாங்க, வச்சுருந்தாங்க அப்படின்றதுனால அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. அதான் நிக்கி கல்ராணின்னு ஒரு நடிகை இருக்காங்க, அவங்களுடைய சகோதரி அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அப்போ முக்கியமான பிரமுகர்லாம் மாட்டினாங்க. ஆனால் அந்த கேஸ் என்ன ஆச்சு? இதே பிஜேபி தான் அங்கே ஆட்சியில் இருந்துச்சு, அப்போ நடந்துச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஹர்ஷப் ஆயிடுச்சுல. எல்லா கட்சியிலையும் எல்லா திட்டு வேலையும் நடக்குதுதாங்க. அதுக்கு வந்து இந்த கட்சி அந்த கட்சியை வந்து பழி வாங்குறதுக்கு, இவங்க ஓட்டு வாங்குறதுக்கோசம் அதை மற்றவங்க மேலே பழிய போடுது. உண்மையிலே ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா இதே பாஜக ஆட்சி வந்து 10 வருடங்களுக்கு ஆயிடுச்சு. இப்போ அடுத்த இதுவும் எலெக்ஷன் வரப்போகுது.
ம். ம்.
இவ்வளோ நாளில் போதை வஸ்து பொருட்களை என்ன ஒழிச்சாங்க? ஒழிக்கணும்னு நினச்சிருந்தா அவங்க ஒழிச்சிக்கலாம். இதே எடப்பாடியார் வந்து ஸ்டேட்டில் ஒழிக்கணும்னு நினச்சா ஒழிச்சிக்கலாம். dmk வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஒழிக்கணும் அப்படின்னு இப்போ இருக்க ஆட்சியில் இருக்கவங்க ஒழிக்கணும்னு நினச்சா போதை வஸ்து பொருள் ஒழிக்கலாம், முடியல. ரோட்டில் விற்கக்கூடிய ஸ்கூல் பக்கத்தில் இருக்க கடையில் வந்து பொட்டி கடையில் விற்கிற சிகரெட்டை இவங்களால ஒழிக்க முடியலைங்க. யார் யார் இங்கே தமிழ்நாடுன்னு இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஸ்கூல் பக்கத்தில் இருக்க கடைங்களில் இருக்கிற சிகரெட்டை எதனா ஒரு ஆட்சியாளரோ இல்லை ஒரு ஆட்சி செய்யக்கூடிய அரசும் வந்து ஒழிச்சிருக்காங்க சொல்ல ஒழிக்கவே இல்லைங்க.
எல்லாம்.
அப்புறமா வந்து நம்ம அஇஅதிமுக ஆட்சியில் இருந்த போது இருந்த அந்த குட்கா வழக்கு என்னாச்சு?
ம். ம். ம்.
குட்கா வழக்கு போடப்பட்டு விஜயபாஸ்கர் அன்னைக்கு வந்து அவர் ஆட்சியிலே தான் இருந்தார்.
வழக்கு. இருந்தாங்க.
இன்னைக்கா செந்தில் பாலாஜி வந்து இந்த ஊழல் வழக்கில் வந்து அவர் டிஸ்மிஸ் பண்ணாங்க எல்லாம்னு சொல்லலாம்.
ஜெயில்ல இருக்காரு.
அன்னைக்கு இதே வந்து விஜயபாஸ்கர் இருந்தார்ல. அதனால் எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறக்கூடிய மட்டைகள் தான். இவனுக்கு சாதகமாக வேணால் அவங்கள திட்ட வேண்டியது, அவங்களுக்கு சாதகமாக வேணால் இவங்களை திட்ட வேண்டியது. இதுக்கு ஒவ்வொரு அதாவது அரசியல் கட்சியும் வந்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும். நம்ம இப்படி நடத்தணும்னா நம்ம கட்சி ஒழுக்கத்தோடு நடத்தணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பொறுப்பு இருக்கான்னு பார்த்தா உண்மையிலே கிடையாது தான். ஒன்று வந்து எந்த ஒரு அரசியல் அமைப்பும் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஃபஸ்ட்டு இன்டெலிஜென்ஸை ஒழுங்காக வச்சுக்கோங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உளவுத்துறையாவது வச்சுருக்கணும் ஒழுங்காக. அதுவே அவங்களுக்கு தெரியல. தவறு செய்தவங்களை வச்சு 4 பேர் கேவலமாக பேசுகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு டிவி சேனலில் விவாதத்துக்கு வந்துச்சுன்னா அது பொதுமக்கள் பார்ப்பாங்களே, நமக்கு அசிங்கமே அப்படின்றதுல எல்லாத்தையும் தொடச்சிட்டு போட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. இப்ப இந்த விஷயம் வந்து எல்லார் மத்தியிலும் தெரிய வந்ததுக்கு பிறகு முக்கிய பிரமுகர்கிட்ட வந்து புகைப்படங்கள்லாம் இப்ப நிறைய பகிரப்படுகிறது. உதாரணத்துக்கு கமல், அப்புறம் இயக்குனர் அமீர், வெற்றிமாறன் இவர்களோட இருக்கக்கூடிய படங்கள்லாம் வெளியாயிருக்குது. இது ஏன் இப்படி ஒருவேளை இருக்கலாமா? அந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்புதுல மக்கள் மத்தியில்.
அதுதாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இதுக்கும் வந்து ஒவ்வொரு கட்சிக்காரங்களையும் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க, கேடு கெட்டது சார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் இருக்க IT wing வந்து தன் கட்சியை பிரபலப்படுத்தலாம். ஆனால் மாற்று கட்சியை வந்து வேணுனே வந்து அந்த கட்சிக்கு ஆகாதவன் யாரை பற்றியாவது பொய்யான ஒரு தகவலை போட்டு ட்ரெண்ட் பண்ணுறது தான். இதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் அவர் பேர் என்ன, ஒரு விசில் ப்ளோவர் ஒருத்தர் இருக்கார். நான் அவர் பேர்லாம் சொல்ல விரும்பலை. நம்ம அவர் பற்றி அவர் வந்து அரெஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
ம், ம்.
போட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிஸ்னஸ் என்டைட்டியும் ஒன்றா சேர்ந்து ஒரு பிரிண்டட் மெட்டீரியல் ஒரே ஃபார்மேட்டில் இருக்கிறத வந்து இந்தியாவில் 2 நாளைக்கு முன்னால் ட்ரெண்ட் பண்ணாங்க. இதை வந்து நான் ட்விட்டரில் கூட போட்டேன் நான்.
ம், ம்.
இது எவ்வளோ கீழ்த்தனமான செயல். அந்த அரசியல் அந்த விசில் ப்ளோவர், அதாவது தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அந்த விசில் ப்ளோவரை வந்து இவங்க அவர் தவறு செஞ்சிருந்தாருன்னா அவரை கைது செய்யணும்னா சட்டப்படி கைது செய்யலாமே. அதை விட்டுட்டு ட்விட்டரில் ஆல் இண்டியா ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல் இருந்துச்சுங்க. இது எவ்வளோ கீழ்த்தனமான செயல். அதுக்கு வந்து உடந்தையாக இருந்தது ஒரு பிரபல அரசியல் கட்சியும் ஒரு தொழில் நிறுவனமும்.
எல்லாம் திட்டமிட்ட செயல் தானே.
இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆகும்? அதே மாதிரி தான் வந்து இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் பகிர்றாங்கன்னு சொன்னீங்க தெரியுமா?
ம், ம், ம்.
அதாவது இவங்க ஆகலன்னு ஒன்று யாருன்னா ஒருத்தர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபி வந்து இப்போ இதில் பிஜேபி அந்த கேம் ஆடுது, இல்லை ஏடிஎம்கே கேம் ஆடுதுன்னா இப்போ ரூலிங் dmk மேலேயும் dmk சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய இயக்குநர்களோ இல்லை எந்த செலிபிரிட்டியோ அவங்க ஃபோட்டோவை போட்டு இவங்க பிரபலம் பண்ணுறாங்க.
ம், ம். கேம் ஆடுறாங்க. இடதுசாரி ஆட்கள்.
என்னன்னா பப்ளிக்கோட மைண்ட் செட்டில் வந்து அவங்க மேலே ஒரு பேட் இமேஜ், திமுகவும் அவங்களோட திமுக இந்த விஷயத்தில் வந்து நான் திட்டே தீருவேன் சார், அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பேட் இமேஜை கிரியேட் பண்ணோமேனு மற்ற ஆட்கள் மற்ற செலிபிரிட்டிஸோட ஃபோட்டோ போடுறது ஒரு கேடுகட்ட செயல்.
கண்டிக்கத்தக்கது. ம், ம்.
அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னது தான், kiruthika udhayanidhiயோட ஃபோட்டோவை போட்டு அவங்க தான் இயக்குனர்னு சொல்லி போட்டிருக்காரு பாருங்க அந்த ட்வீட்டில்.
ம். எடப்பாடி.
அதை போல் ஒரு தவறான செயல், ஒரு மட்டமான செயல் இல்லை, அறிவற்ற செயல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான்.
இப்போ இவர் வந்து தேடப்படும் குற்றவாளியா இருக்கிறாரு. இது உண்மையிலுமே இப்படி எடுத்துக்கலாமா? இல்ல இன்னும் திமுகவோட துணை இருக்கலாம்னு நம்ம ஒரு வியூகம் பார்க்கலாமா?
இல்லை, திமுக இதெல்லாம் துணை இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை சார். முதல்ல தெரியாமல் இருந்துச்சா தெரிஞ்சிருந்தாங்களே தெரியல. ஆனால் இனி மாட்டிக்கினதுக்கு அப்புறமா வந்து திமுக துணை இருக்கணும்னா அதை போல் முட்டாள்தனம் இல்லை, அது யாருமே சொல்ல முடியாது.
தெரிஞ்சுதான்
திமுகவும் அந்த மாதிரி இருக்க முடியாது. வெளியாட்களும் சொன்னாங்கன்னா அவ்வளோதான் அது. ஏன்னா வந்து திமுக ஆட்சியில் இருக்காங்க சார், நாளைக்கு டோட்டலாக டிஸ்மிஸ் ஆகிடும்.
ம்.
அந்த மாதிரிலாம் பாதுகாத்தாங்கன்னா அந்த குற்றவாளியை உண்மையிலே அவன் கடிச்சாலும் திமுக காரங்க உண்மையிலே கொண்டாந்து அவனை அரெஸ்ட் பண்ணி தான் தீருவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா அதுதான் இவங்களுக்கு சேஃப். அவனை எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஜாஃபர் சாதிக்கும் அவங்களோட கூட்டாளிகள் யாரோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது திமுகவுக்கு நல்லது தான்.
ம்.
அதனால் திமுக அவங்கள சேஃப் பண்ணவே மாட்டாங்க.
இப்ப இதனோட இந்த போதைப் பொருட்களோட மொத்த மதிப்பு ஒரு 2000 கோடி கிட்ட அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இவர் எப்போலேருந்து சார் இந்த இப்போ ப்ரொடியூசராக இருக்கிறாரு? இந்த 2000 கோடி இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் கடத்தல தொழிலில் ஈடுபட்டு இந்த பணத்தை வந்து நம்ம இதன் மூலயமா இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் அரசுக்கு பொது நிவாரண நிதி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறாரு. இவர் எப்போ ப்ரொடியூசராக வந்தார்?
ப்ரொடியூசராக எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ஆ.
2-3 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கலாம்.
ஆ.
எனக்கு சரியாக தெரியல, 2-3 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த 2000 கோடின்னது வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னால் தான் அரெஸ்ட், இது இந்த ஒரு 2-3 பேர் டெல்லியில் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆ. ஒரு தகவலை சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் தகவலுங்க இவங்க சேகரிச்சல 2000 கோடி கிட்ட அப்படின்னா 3 வருஷமா. அப்போ இந்த 2000 கோடி கிட்ட பண்ணியிருக்கான்றது 3 வருஷமாக பண்ணது 3 நாளில் கண்டுபிடிச்சது. இந்த 3 வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்க?
ம்.
இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து விட்டுருக்காங்கன்னா இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்க விட்டாங்க. இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக்க போகல பல பேர் இருக்காங்க.
பல பல jaffer sadiq இருக்கலாம்.
ஆமாமாங்க, இதில் வந்து jaffer sadiq மட்டும் கிடையாதுங்க, இவ்வளோ போல பலர் போதை மருந்து கடத்தலில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, இத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஒழிச்சாங்களா? ஒழிக்கணும்னு நினச்சிருந்தா ஒழிக்கலாங்க, அது முடியாதே கிடையாது. ஒன்று என்னன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த சிகரெட் கடை ஒன்று திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது தமிழ் திரைப்படம்னு சொல்ல மாட்டீங்க, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழி திரைப்படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ போதை வஸ்து பொருட்களுடைய உபயோகம் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அதிலே வன்முறை காட்சிகள் அதிகமாச்சு. அதில் வந்து மலையாள படம் கொஞ்சம் விதி விலக்கு, அதில் வந்து அவ்வளோ ஓப்பனாக காட்ட மாட்டாங்க அந்த விஷயத்தில். தமிழ் திரைப்படம், தெலுங்கு, அப்புறமா பாலிவுட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த போதை வஸ்து பொருட்களோட உபயோகத்தை காட்டுறது, வன்முறைகளை காட்டுறது, பெண்கள் பலாத்காரம் காட்டுறது, இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிற மாதிரியே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அந்த போதை வஸ்து பொருளை வந்து 2000 கோடிக்கு வியாபாரம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அப்போ எவ்வளோ மக்கள் இங்கே கன்சியூம் பண்ணுறாங்க, அதை உபயோகிக்கக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ உபயோகிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அப்போ வெளி மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இருக்குது?
அத எவ்வளோ குடுத்து வாங்கியிருப்பாங்க?
2000 கோடி ஒரு அனுப்புனாருன்னா அது ஒருத்தர் சும்மா நான் விற்கிறாங்கன்னா அதை வாங்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பரவாயில்ல மார்க்கெட் இருக்குது. அப்போ இவ்வளோ வருடங்களாக திமுக ஆட்சி, இப்போது பழைய அஇஅதிமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? இப்போ இருக்கிற உளவுத்துறை, அன்றிருந்த உளவுத்துறை தமிழகத்தில் இதே மாதிரி மத்தியத்தில் இருந்த உளவுத்துறை என்ன பண்ணின்னு இருந்துச்சு? ஜீரோ, ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லுவேன்.
இவ்வளோ நேரம்
இவங்க எல்லாருமே வந்து இப்போ ஒன்று பயந்துருக்கணும், இல்லைன்னா துட்டு வாங்கிட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு தான் தோணுது.
இது தெரிஞ்சுக்கிட்டே கூட இருக்கலாம்.
தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக துட்டு வாங்கிட்டு தாங்க சர்வே அவங்க விட்டுட்டு இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம், இல்லையா பயந்து போயிருக்கணும்.
ம். ம். இப்ப இந்த விஷயத்துல திரைப்பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல் இவர் இரு பக்கம் ப்ளே பண்ணியிருக்கிறாரு jaffer sadiq. கட்சியிலயும் இருந்திருக்கிறாரு, ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறாரு. அப்ப 2 சைட்லயும் இன்னும் ஒரு சில ஆட்கள் இன்னும் நிறைய பேர் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
ம்.
அது வந்து நம்ம வியூகத்தின் அடிப்படையில் இவங்க தான் அவங்க தான் சொல்ல, பட் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் எனக்கு வந்த தகவல் வந்து இவர் வந்து NCB, அதான் Narcotics Control Bureau மட்டும் அவங்க மட்டும் தேடலை. இப்போ வந்து இதில் வந்து வெளிநாட்டுக்கெலாம் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறதுனால NIAவும் இதில் இன்வால்வ் ஆகிட்டு, NIA வந்து இவருக்கு நெருக்கமானவர்கள் இருந்தாங்களே, அதில் யாருன்னா பத்திரிகையாளர் கூட இருக்கலாம்.
ம். ஓ! இவங்களுமா?
கண்டிப்பாங்க ஒரு செலிபிரிட்டி இருக்காங்கன்னா அவர் கூட கான்டாக்ட்ல யாருன்னா ஒரு பத்திரிகையாளர் கூட இருக்கலாம், இல்லை ஒரு இயக்குனராக இருக்கலாம், ஒரு நடிகராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம் திரைத்துறையை சார்ந்த.
ம். ம்.
அதே மாதிரி மினிஸ்டர்ஸ்க்கு இப்போ ஒரு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது புரசவாக்கத்தில் JSM ஹோட்டலுன்னு ஓப்பன் பண்ணியிருக்கா. அந்த ஒரு இன்விடேஷன் வந்து ட்விட்டரில் பார்த்தா அது எவ்வளோ உண்மை போய் தெரியல.
ஆ.
ட்விட்டர் யாருன்னா டிசைன் பண்ணி சும்மா போட்டாங்களான்னு தெரியல. அதில் வந்து ஒரு அமைச்சர், அது இன்றைய திமுக அமைச்சரோட பேர் ஒன்று போட்டு அதில் இருந்துச்சு. அந்த மாதிரி ஆட்களையும் கூட விசாரிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா யார் யார்கிட்ட யார் யார் வந்து இன்வால்வ்டாக இருந்தாங்கன்னு தெரியாது, யார் யார் அவர்கிட்ட சாப்பிட்டாங்கன்னு தெரியாது.
ம்.
இதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் விசாரணையில் தான் யார் யார் உள்ளப்பா. அதில் வந்து திமுக மட்டும்தான் இல்லை, அதில் மாற்றுக் கட்சிக்காரங்க கூட யாரும் மிரட்டி துட்டு வாங்கியிருக்கலாம், அனுபவிச்சிருக்கலாம்.
இருக்கலாம்.
ஏன்னா இவரே வந்து மாட்டிக்காமல் இருக்கணும்ன்றது அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதுனால கூட பணம் கொடுத்துருக்கலாம்.
இதில் வந்து வெறும் திமுகவை மட்டும் குற்றம் சொல்ல மாட்டேங்க. இங்கே வெறும் இந்த சினிமாக்காரங்க அந்த சினிமாங்கள யார் யார் அவர்கிட்ட சாப்பிட்டாங்களோ உண்மையிலேயே வந்து உளவுத்துறையும் இந்த NCB NIA இவங்கெல்லாம் விசாரணை மேற்கொண்டாங்கன்னா, காவல்துறையெல்லாம் விசாரணை மேற்கொண்டால் பலர் இதில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ முக்கிய முக்கிய இவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்கக்கிட்ட NIA சோதனை மேற்கொண்டு ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
NIA வந்து விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேள்வி. அது மறைமுகமாக கூட அவங்க ஃபோன் கான்வர்சேஷன்ஸ்லாம் கூட எடுப்பாங்க சார்.
ம். சில இருக்கலாம்.
அவங்கக்கிட்ட எல்லாமே உண்டு சார். ஃபோன் கான்வர்சேஷன் எடுக்கணும் எடுத்துக்கலாம், வாட்ஸ்அப் சேட் எடுக்கணும் எடுத்துக்கலாம், எல்லாமே.
ம். ம். ம்.
இதில் யார் யார்கிட்ட ரெகுலராக பேச, நம்ம சினிமாலே சாதாரணமாக காட்டுறாங்க அப்படின்னும் போது இவங்க வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக எல்லாருமே என்ன என்ன டீட்டெயில்ஸ் நேரம் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
அப்போ உண்மையான விசாரணை எப்படி இருக்கு?
எத்தனை வருஷத்துக்கு யார் யார்கிட்ட கால் இந்த 3 வருஷமாக பண்ணாங்க, யார் யார்கிட்ட ரொம்ப தொடர்பில் எவ்வளோ இருந்தாங்க, அந்த கால் ரெக்கார்ட்லாம் கூட என்ன எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதில் பலர் சிக்கலாம்.
ம். ஆனால் முக்கிய ஆட்கள்னு யாருன்னு நம்ம சொல்ல முடியல.
ஏன்னா இதில் விஷயம் என்னென்னா 2000 கோடிக்கு மேலே குறைந்த 3 வருஷமாக பண்ணுறாருன்னும் போது கண்டிப்பாக அதில் பெரிய ஆட்களோட தொடர்பு இல்லாமல் நடக்கவே நடக்காதுங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால் அது பெரிய ஆட்கள் கூட சிக்கலாம். அதாவது இந்த கட்சி தான் இல்லை, எந்த கட்சி இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் டைக்கானாக கூட இருக்கலாம். போதை வஸ்து பொருட்களை யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி 2000 கோடிக்கு போனால் ஹை ப்ரொஃபைலில் இருக்கவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு ரோட்டில் போகிறவங்க வந்து அவ்வளோ செலவு பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான இல்லை. அப்போ இதுவோட தரம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், எவ்வளோ பணம் விலை உயர்ந்த காஸ்ட்லியான ஐட்டமாக இருக்குமோ அப்போ அதை வாங்கி கன்சியூம் பண்ணக்கூடியவங்க ஹை ப்ரொஃபைல் மெயின்டைன் பண்ணி, அது நடிகர் நடிகைகளாக கூட இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் டைகான்ஸ் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், நல்ல வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்கும்.
இருக்கலாம்.
அவங்க நாளைக்கு மாட்டினாங்கன்னா இவங்கெல்லாம் கன்சியூம் பண்ணாங்கன்னு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்களும் உள்ளே போவாங்க.
இப்போ தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு சர்வதேச போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறாங்க திமுகவினர். இது ஒரு தேர்தலில் என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஒரு பின்னடைவு?
இது கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து ஒரு ட்ராபேக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்கள பிடிச்சி கொடுக்கணும் அந்த மாதிரி தான் பண்ணாங்க. எப்பயுமே வந்து மத்திய ஒரு ஆளும் கட்சியில் இருக்கவங்க வந்து இப்போ வந்து ஆளும் கட்சின்னும் போது இப்போ நம்ம என்ன இதை தான் சொல்லணும். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ன்றதுனால, பாராளுமன்ற தேர்தல்ன்றதுனால மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தான் ஆளும் கட்சின்னு சொல்லணும், இவங்களை எதிர்கட்சின்னு தான் சொல்லணும்.
ம். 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 அப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை தான்.
போருமான வரைக்கும் அவங்க இங்கே ஆட்சியில் உட்காரணும், இங்கே சீட்டு வாங்கணும்னா இங்கே இருக்கவங்களை வந்து இங்கேயோ இல்லை வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற எதிர்கட்சியோ மம்தாவோ இல்லை இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸையோ வந்து எப்படி மிரட்டணுமோ இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்கள வந்து டிஃபேம் பண்ணாதான், உண்மைகளை சொல்லி டிஃபேம் பண்ணாதான் வந்து அவங்களால சீட்டு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு அஜெண்டா தான் வச்சுப்பாங்க.
மம்தா.
அது இப்போ இன்னைக்கு பாஜக, முன்பு காங்கிரஸ் இருந்தபோது இதே மாதிரி மற்ற விஷயத்தில் செஞ்சிருக்காங்க, ஐடி ரெய்டெலாம். இது தொடர்ந்து இப்படி தான் நடக்கும்.
இப்போ அவங்க டிஸ்மிஸ் பண்ண ஒரு அறிக்கை கூட வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு செய்தியை மென்ஷன் பண்ணல, இந்த மாதிரி போதைப் பொருள் ஈடுபட்டிருக்காங்கன்ட்டு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மென்ஷன் பண்ணியிருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு மக்கள் மத்தியில் இது ஒரு வெளிக்காட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதில் வந்து அவங்களோட சாணக்கிய தந்திரம் தான் சொல்லுவேன். ஏன்னா மென்ஷன் பண்ணால் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லடான்னு இவங்களே சொன்ன மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே.
அதனால் அவருடைய தவறான செயல்கள் அப்படின்னு. ஏன்னா வந்து இதுவரை ஜாஃபர் சேட் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளியாக சொல்கிறாங்கன்னா வந்து he is not a convict.
குற்றவாளி.
அவர் வந்து குற்றவாளின்னு கான்விக்ட் பண்ணல. அவர் வந்து குற்றவாளி தேடப்பட குற்றவாளி எப்படின்னா வந்து he is an accused. அவர் மேலே ஒரு அக்யூசேஷன் வச்சுருக்காங்க வழியே. நாளைக்கு கோர்ட்டுக்கு போனால் இவர் நிரபராதியா இல்லை குற்றவாளியான்னு கோர்ட்டு தான் டிசைட் பண்ணி சொல்லுவோம். இப்போ தேடப்படும் குற்றவாளினா வந்து ஒரு அக்யூஸ்டாக தான் அவரை பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் வந்து அதை வந்து நீங்கள் அந்த அறிக்கையில் ஸ்பெசிஃபை பண்ணோம்னா தேவையில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ அரசினுடைய பொது நிவாரண நிதிக்காக ஒரு பணங்கள்லாம் கொடுத்துருக்காரு. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது? மக்கள் மத்தியில ஒரு இது எப்படி பார்ப்பாங்க? இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறாரு, இதை அரசுக்கும் வர பொது நிவாரண நிதியாக கொடுத்துருக்கிறாருன்னும் போது ஒரு கேள்விக்குறியாகுதுல்ல, இந்த பணத்துல இருந்து கூட இப்படி கொடுத்துருக்கலாம் அப்படின்ற போது.
இல்லை, அந்த படத்துலேருந்து கூட கொடுத்துருக்குன்னா கூட பரவாயில்ல, அது கவர்மெண்ட்டுக்கு போனால் நல்லதான். ஏன்னா வந்து ஊழல் செஞ்சது, இந்த மாதிரி திருட்ட பணம், இந்த மாதிரி போதை வஸ்து பொருட்களில் வந்த பணத்தை வந்து அரசுக்கு கொடுத்து அது வந்து நாளைக்கு போகிறது எல்லாமே உங்ககிட்ட இருக்க காசு, எங்கிட்ட இருக்க காசு எல்லாமே நாளைக்கு அரசுக்கு சொந்தமானது தாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம அனுபவிக்க முடியாது. எவ்வளோ பெரிய கோடி சொன்னாலும் இருக்கிற வரைக்கும் அவன் பணத்தை அனுபவிக்கலாம். நாளைக்கு அரசுக்கு ஒன்று தேவைன்னும் போது அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம்னு ஒன்று இருக்குது. அதனால் இப்போ இந்த பணம் வந்ததில் வந்து எடுத்துக்கிறது தவறே கிடையாது.
சார், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தீனா.